Welcome to ராக்கம்மா கிச்சன். இன்றைக்கி ராக்கம்மா கிச்சனில் வெள்ளாரைக்கீரை பொரியல். நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலில் வரீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடிக்கடி உடனுக்குடன் கிடைக்கும். வெள்ளாரைக்கீரை பொரியல். இப்போது கீரையை கிள்ளுவது எப்படின்னு பார்ப்போம். கீரையை கிள்ளிக்கங்க. அதனுடைய இலை மட்டும் எடுத்துக்கணும் கீரையிலேருந்து. தண்ணி ஊற்றி நல்லா பிழிஞ்சிக்கங்க. தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா அலசி கழுவி, மண்ணெல்லாம் இருக்கும், அதில் கழுவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது கிள்ளி வச்ச கீரையை பொடிசாக கட் பண்ணிப்போம். பொடிசாக கட் பண்ணால் தான் பொரியலுக்கு நல்லா வதங்கி வரும். கீரை பொரியலுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம், உரித்த பல் பூண்டு, வரமிளகாய், இது ஆஃப் பண்ணு. அடுத்தது பூண்டு. ஒரு கடாயை வச்சுக்கலாம். கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் ஆயில் ஊற்றிங்க. கடுகு, ஜீரகம் எல்லாம் பொரிஞ்ச உடனே வெங்காயம் போட்டுக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம். காய்ந்த மிளகாய் போட்டுக்கலாம். வர மிளகாய், வெங்காயம் செவந்த உடனே இந்த மாதிரி செவந்துடணும். கீரையை போட்டுக்கலாம். உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிட்டு, நல்லா வதங்கின உடனே தேங்காய் கூட திருவி போட்டுக்கலாம். நாங்கள் போடலை, அதனால் நீங்கள் போடுறதுனாலும் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். கீரை ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கீரை வந்து ஞாபக சக்திக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள், எவ்வளோ கீரை போட்டோம், கொஞ்சோண்டு போட்டு காஞ்ச மிளகாய், வல்லாரைக்கீரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கீரை ஞாபக சக்தியை அதிகப்படுத்தும். படிக்கிற பசங்களுக்கு வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக ஞாபக சக்தியை அதிகமாக்கும். இல்லை கிடைக்கலன்னா மாதத்துக்கு ரெண்டு வாட்டியாச்சும் செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி சேனலை பார்க்கணுன்னா என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.